இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கம்பு அடை பண்ணிடலாம். இது ரொம்ப ஆரோக்கியமான உணவு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கம்பை வந்து நான் வந்து ஒரு மூணு அலசு அலசிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இது இதில் வந்து நிறையா சத்து, இரும்பு சத்து இருக்குது அதிகமாக. அது வந்து ரொம்ப பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த இரும்பு சத்து வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து அந்த கால்சியமும் இருக்குது இதில். இது இந்த கம்பில் வந்து அது அதனால அது பெண்களுக்கு ரொம்ப நல்லது இந்த கம்பு. இப்போ பார்த்திங்கன்னா இது நான் கால் கிலோ தான் ஊற போட்டிருக்கேன். இதில் நாலு அடை வரும். இப்போ நல்லா இதை அல இப்போ ஒரு வாட்டி அலசிட்டு இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிட வேண்டியதான். அரைச்சிட்டு நான் காட்டுறேன். நான் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த கம்பு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துலலாம் விளையாது இந்த கம்பு. இது வந்து சிறுதானியம்லாம் இந்த தேனி இந்த சைடு தான் விளையும். எங்கள் ஊர் பக்கத்துலலாம் கம்பு விளையாது. எங்களுக்கு முன்னாடி கம்பு எனக்கு தெரியாது முன்னாடியெல்லாம். இப்போ தான் வந்து அதோட சிறுதானியத்தோட இது எவ்வளோ இது அது பெனிஃபிட் என்னென்னு தெரிஞ்சு இப்போ நான் வாங்கி சாப்பிட்றோம். இப்போ இதில் இந்த கம்பில் வந்து நம்ம வந்து இட்லி சுடலாம், கூழ் செய்யலாம். கூழ் நான் வந்து கம்பங்கூழ் வந்து போட்டிருக்கேன் முன்னாடியே வீடியோவில், நீங்கள் வேணால் அதை போய் பாருங்கள். இப்போ இதை மிக்சி ஜாரில் அதுக்கு அலசிட்டு இப்போ இதுக்கு வந்து தேவையானது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ஒரு மூணு காரத்துக்கு, கம்மஞ்சோறு கூட செஞ்சு சாப்பிட்லாம். மோர் ஊற்றி சாப்பிட்டோம்னா இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். அது இது வந்து மாதிரி சுகர் உள்ளவங்களுக்கு வந்து இது டைஜஸ்ட் லேட்டாக ஆகி நம்ம ப்ளட்டில் கலக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது இந்த கம்பு. இப்போ இது மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இஞ்சி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு பீஸையே ரெண்டு மூணாக ஸ்லைஸாக சீவிக்கிட்டு அதை கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் போட்டுங்க. ரொம்ப அதிகம் நம்மளுக்கு வந்து இது இந்த கம்பில் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு இது சத்தான அவ்வளோ சத்து இருக்குது அதில். இஞ்சி கொஞ்சம் போட்டுங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு இதை வந்து ரொம்ப வந்து அப்படியே மையெல்லாம் அடிக்கணும்னு இல்லை, ஓரளவு க கொஞ்சம் கொஞ்சம் திப்பிலி திப்பிலியாக இருக்க மாதிரி அரைச்சா கூட இந்த அடைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டேன். இது வந்து தோசை பதத்துக்கு கரைக்காமல் கொஞ்சம் திக்கு, ஏன்னா அடை தானே நம்ம ஊற்ற போகிறோம், அதனால் கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கலாம்.
ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் அது. பசங்களுக்கெல்லாம் அது சின்ன பசங்களுக்கு எங்கள் எங்கள் வீட்டிலலாம் அந்த கூழ் குடிக்கிறதை விட இந்த அடை சாப்பிட்றது நல்லா சாப்பிடுங்க. கூழ் தான் இந்த கேழ்வரகு கூழ் கூழ் கூட குடிக்குங்க, கம்பங்கூழ் குடிக்க குடிக்க மாட்டேங்குது. இதை கரைச்சிக்கணும். இப்போ தோசைக்கல் வச்சுக்கிட்டு அது ஒரு பக்கத்து சூடு ஏறிக்கிட்டு இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் அந்த நல்லெண்ணெய் எல்லாம் சேர்க்கணும். ஏன்னா நம்ம சும்மா கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காசை கொடுக்குறதுக்கு ஒரு பொருள்கள் மேலே நம்ம உணவுப் பொருள்களில் போட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போக வேண்டியதில்லை அப்புறம். இப்போ இதில் கொத்தமல்லி நைஸாக இது பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அலசிட்டு அதை போட்டுங்க. சின்ன வெங்காயம் நான் போடுறேன். இது சின்ன வெங்காயத்துலேயும் நிறையா மருத்துவ குணம் இருக்குது, உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த கம்பு கூட உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுங்க. பெருங்காயம் வேணால் போட்டுங்க கொஞ்சம். போட்டுக்கிட்டு கொஞ்சம் இது இது அடை பதத்துக்கு கரைச்சிக்கணும். ரொம்ப தோசை பதத்துக்கெல்லாம் கரைக்கக்கூடாது, அடை பதத்துக்கு கரைச்சிக்கணும். ஏன்னா இது சுற்றி வர்றதுக்கு வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால கொஞ்சம் அப்படி சுற்றி வரையில் வெங்காயம் இடிக்கும். அதனால் ரொம்ப தோசை மாதிரி சுற்ற முடியாது. இப்போ நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. நம் இது இப்போ நல்லெண்ணெய் செய்யணும், நல்லெண்ணெய் ஊற்றணும், அதில் வந்து வெங்காயம் போடணும், சின்ன வெங்காயம் போடணும்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து இது உணவே மருந்தாக இருக்கும். இது வந்து நம்ம நோயே வராத மாதிரி இருக்கணும்னா கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஆகணும் நம்ம. இப்போ நல்லா கரைச்சிங்க. அந்த உப்பெல்லாம் நல்லா கரையிருந்து பெருங்காயம் இதெல்லாம் இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டு இப்போ க கல் சூடு ஏறினோடனே ஊற்றிட வேண்டியதுதான். அந்த வெங்காயம் இருக்கிறனால நல்லா சுற்ற வராது, அவ்வளோதான். லைட்டாக சுற்றிட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். சிம்லேயே வச்சுருங்க, இல்லைன்னா அப்படியே போயிட்டு அப்படியே ஒரே இதாக வெந்து கருகிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் கோழி வர ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி போட்டுட்டு அதுக்கு பிறகு ஃபுல்லில் வைக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் கம்பெல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு நேரமாகும். அந்த அரிசி தோசை மாதிரி டக்குன்னு வெந்துடாது. அதனால் கொஞ்சம் லேசு ஃபுல்லில் வச்சுங்க. திருப்பி போட்டோன்னே ஃபுல்லில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும்.
இப்போ நம்ம இந்தியாவிலெல்லாம் வந்து நிறையா பெண்கள் வந்து ரத்த சோகையால் அவதிப்படுறாங்களாம். இப்போ இப்போ இந்த இந்த கம்பு தோசையெல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், இதில் இரும்பு சத்து இருக்குது. அப்போ ரத்த சோகை வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு இரும்பு சத்து தான் நம்மளுக்கு முக்கியம். அப்போ அதனால் கம்பு இதெல்லாம் சாப்பிடணும். நம்ம சிறுதானியத்தில் வந்து நம்ம அலட்சியமாக நினைக்கக்கூடாது. அதில் அவ்வளோ எண்ணிலடங்கா சத்துகள் இருக்குது. இதில் கால்சியமும் இருக்குது. எழுபத்தஞ்சி சதவீதம் பெண்கள் வந்து இரத்த சோகையால் இந்தியாவில் இருக்காங்களாம். நம்ம இது சாதாரணமாக உணவுலேயே அவ்வளோ இது மாத்திரையை முழுங்கிக்கிட்டு அதை வந்து இது பண்ணுறதுக்கு நம்ம உணவுலேயே சாப்பிட்டு அந்த சத்துக்களை நம்ம எடுத்துக்கலாம். எப்போயோ ஒரு வாரத்துக்கு ஒரு திருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கம்பு தோசையாவோ இட்லியாவோ கூழாவோ இது மாதிரி அடையாவோ. இந்த அடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். தொட்டுக்கிறது கூட ஒன்றும் வேண்டியதில்லை. நான் இது அப்படியே அதிலே தான் இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். வேணுன்னா நீங்கள் வெங்காய சட்னி வச்சுக்கலாம், இல்லைன்னா தக்காளி சட்னி வச்சுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம். நான் இதுக்கு இன்றைக்கி சட்னியெல்லாம் வைக்கல, அப்படியே தான். சுவையான கம்பு அடை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நான் எல்லாத்தையும் சுட்டுவிட்டு அப்புறம் காட்டுறேன். பசங்களும் கூழை விட இது வந்து நல்லா சாப்பிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.